Welcome to C S Pon Karthikeyan channel. டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். இதில் வந்து ரீசெண்டாக வந்து ஆனுவல் பிளானர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து ஆனுவல் பிளானர் கொடுத்துருந்தாங்க. இந்த ஆனுவல் பிளானர் ரிலேட்டடாக வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்னு பார்த்துங்க. கேப்ஷனை நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பயம் வந்திருக்கும். என்னென்னா, இப்போது இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு வந்து எந்த டிஆர்பி அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. நாங்கள் வந்து காலையில் ஒரு வீடியோ ஒன்று ஒரு பிளான் பண்ணி ஒன்று போஸ்ட் பண்ணி நாங்கள் அது அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட நான் சேர்த்து இதை அட்டாச் பண்ணி நான் வைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோவில் நாங்கள் வந்து பிளா ஆக்சுவலாக ப்ளே பண்ணி மொதல் ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வரைக்குமே அது ரெக்கார்ட் ஆகிருந்துச்சு. ரெக்கார்ட் ஆனதுக்கப்புறம் அதில் என்னென்ன இஷ்யூ வந்துச்சுன்னா, நான் வந்து அதை பாசிபிலிட்டி தான் சொன்னேன். ஆனால் இப்போ அதுதான் நடக்குது. இப்போ வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நடக்க போகிற நேரம், அதாவது நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து நடக்க போகிற நேரம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா என்னைக்கு தேர்தல் தேதிங்கிறது ஒரு தேதியை அறிவித்து அங்கேருந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்களோ அந்த தேதியிலேருந்தே வந்து